வணக்கம். ராமநாதபுரம் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஃபோனை போட்டு ஒரே புலம்பு புலம்பி இருக்கிறாரு. அண்ணே ஒன்றுமே செய்யலைண்ணே, அதிமுக உறுப்பினர்கள் யாருமே நிர்வாகிகள் யாருமே பெருசாக வந்து பிரச்சாரத்துலேயும் கலந்துக்கல, ஓட்டும் கேட்கல, அதே போல் பூத் கமிட்டியில் இருந்தவங்களும் ஓடி போயிட்டாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி புலம்பி தள்ளி இருக்கிறாரு. ஏன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க்கு எல்லாத்துக்கும் எழுந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் அப்படின்னு அறிவித்த உடனே விருதுநகரில் இருக்கிறவர் கொண்டாந்து எதுக்கு இங்கே எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கிறாரு? ராமநாதபுரத்தில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டி போடுறதுக்கு தகுதியான நபர்கள் அதிமுகவில் இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கோட எரிவே நிறுத்தினாங்க. அதை நிர்வாகிகள் ஆரம்பத்துலேருந்தே அதிருப்தி தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா பாஜக சார்பாக கூட்டணி கட்சி சார்பாக ஓபிஎஸ் வந்து பலாப்பழ சின்னத்தில் நின்றார். நின்ற போது அவரும் வெளி தானப்பா, வெளி மாவட்டம் தானப்பா அப்படின்னா காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு வேலையை பாருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தலைமையிலேருந்து சொன்னோன்னே அதிமுகவினர் கொஞ்சம் அதிருப்தியில் தான் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா ஜெயபெருமாளும் வந்து நம்ம வெற்றி பெறுவோமா அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையில் இருந்துக்கிட்டே இருந்தார். இருந்தாலும் பார்த்திங்கன்னா பூத்து கமிட்டி அமைக்கிறது, எல்லா வேலையும் பார்க்குறது நம்மால் தான் இருக்கிறார்ல உதயகுமார். உதயகுமார் வந்து அவர் வந்து கட்சி நிர்வாகிகளை எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆலோசனை கூட்டம்லாம் போடுறது, அதை பண்ணுறது, பூத்து கமிட்டி அமைக்கிறது, எப்படியாவது நம்ம ஜெயிச்சே ஆகணும், டஃப்பு கொடுக்கணும், ஓபிஎஸ் வந்து டெபாசிட் வாங்கக்கூடாது, நீங்கள் வந்து கட்சி பணி மட்டும் மாற்றுங்க, நான் மீதி வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உதயகுமார் பல ட்ரெண்டிங்கான விஷயங்களெல்லாம் பண்ணார். அதில் தான் ஓபிஎஸ் ஒரு அஞ்சு ஓபிஎஸ்ஸை கொண்டாந்து நிப்பாட்டினார். அதில் ரெண்டு ஓபிஎஸ்க்கு உத வாங்கிட்டு ஓடி போனாங்க. எங்கே போனாங்க, என்னாச்சு, எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறமா எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல நிறைய பேர்த்துக்கு. அவர் என்ன பண்ணுறாங்க, எப்போ வருவாங்க, ஒருவேளை ஓட்டு எண்ணும்போது வருவாங்களா, இல்லை வீட்டில் உட்காந்து டிவியை பார்த்துட்டு நமக்கு இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு மல்லாக்கப்படுத்து கிடப்பாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்களும் வெற்றி பெறுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க வேறு. சரி, இந்த மாதிரி சமயத்தில் ஜெயபெருமாள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஃபோனை போட்டு அழுத அந்த விஷயம் வந்து இப்போ அதிமுக வட்டாரங்களில் கொஞ்சம் வைரலாக போ பேசப்படுது. காரணம் என்னென்னா, பூத்து கமிட்டிக்கு அவர் பணம் கொடுத்துருக்கிறார். ஆளுக்கு ஒரு ஐயாயிரத்தை கொடுத்துட்டார். பூத்து கமிட்டியை வந்து கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்தணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். பெரும்பாலான இடங்களில் வந்து பூத்து கமிட்டி கிட்டத்தட்ட அமைச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பூ வாக்கு சாவடிகள் இருக்கும் போல இருக்குது. எல்லா இடங்களும் பூத்து கமிட்டியை போட்டு விட்டார். பூத்து கமிட்டி அமைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே நிர்வாகிகள், அதிமுக நிர்வாகிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர் ஜெயபெருமாள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது ஒரு கும்பலை கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு ஒரு கணக்கை சொல்லி, பொய் கணக்கு தான், பொய் கணக்கை சொல்லி பெரிய ஒரு அமௌண்ட்டை போட்டாங்க. சரி, அப்புறமா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வேறு பிரச்சாரத்துக்கு வந்தாரா, அதுக்கு ஆள் கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு அமௌண்ட்டை போட்டாங்க. இப்படி வந்து எல்லா கணக்கையும் காட்டி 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 பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இது பண்ணிட்டாங்க. அப்புறமா பூத் ஏஜென்ட்டுக்கு ஒரு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பூ அங்கே உட்கார வைக்கிறதுக்கு ஆள் வேணும், ஆட்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஜெயபெருமாளும் வந்து சரி நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம ஜெயிக்கிறதுக்கு சப்போர்ட்டாக நமக்கு இவ்வளோ பேர் வந்து உழைப்பு கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பிரச்சாரத்துக்கு பண்ணுறோம் பிரச்சாரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ரவுண்டு மட்டும் அப்படியே அடிச்சுட்டு அப்புறமா போய் அப்படியே படுத்துருவாங்க. எல்லாமே எங்கேயாவது உட்காந்து டீ குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ப பேசிட்டு அப்படியே அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க.
இது வந்து ஜெயபெருமாளுக்கு அப்பயே ஒரு டவுட்டே இருந்துக்கிட்டே இருந்தது. எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து நமக்கு ஆதரவாக ஓட்டு கேட்கலை அப்படிங்கிறது அவருக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஓபிஎஸ்க்கு மறைமுகமான ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க, நேரடியாக ஆதரவு செலுத்த முடியாது அப்படிங்கிறக்காக மறைமுகமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் அப்பயே யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். நிறைய ஓட்டு வாக்கு சதவீதம்லாம் நடந்த போது பார்த்திங்கன்னா அதிமுகவினர் ஓட்டு நிறைய ஓட்டு ஓபிஎஸ்க்கு போய் விழுந்துருக்குது. இது ஜெயபெருமாள்னால தாங்கிக்கவே முடியல. ஏ திமுக ஓட்டு விழுந்தாலும் பரவாயில்லையா, அது மாதிரி வேறு ஏதாவது கட்சி ஓட்டுகள் போய் ஓபிஎஸ்க்கு பலாப்பழ சின்னத்துக்கு விழுந்திருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதிமுகவில் இருக்கிற முக்கால்வாசி ஓட்டுகள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீத ஓட்டுகள் வந்து ஓபிஎஸ்க்கு போய் விழுந்திருக்கு. அது எப்படி அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் பாருங்க கேட்டு ரொம்ப அப்செட் ஆகிட்டார். வாக்கு சதவீதம் எங்கே போய் கேட்டாலுமே அதிமுக நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, ம் பலாப்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டாங்க, பலாப்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன செய்வார், ஒன்றுமே புரியல அவருக்கும் ஜெயபெருமாளுக்கும். என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அப்புறமா தான் கடைசியாக எடப்பாடி பழனிசாமி போனை போட்டு இது மாதிரி நடந்து போச்சுனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் உதயகுமார் என்ன பண்ணார்? உதயகுமார் அங்கே உதயகுமார் கையில் பொறுப்பை கொடுத்தாச்சு, ஓபிஎஸ் டெபாசிட் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொன்ன உதயகுமார் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ உதயகுமாரையும் கூப்பிட்டு ஒரு டோஸை விட்டுருக்கிறாரு. ரிசல்ட்டு வரட்டும், அதிமுக அங்கே டெபாசிட் இழந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உதயகுமாருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டோஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், எப்படியாவது ஜெயபெருமாளை ஜெயிக்க வச்சுருவேன் அப்படின்னு உதயகுமார் சபதமெல்லாம் போட்டுட்டு ஓபிஎஸ்ஸை தண்ணி குடிக்க விடுவேன் அப்படின்லாம் பேசினவர் இன்றைக்கி எங்கே போனார், என்ன பண்ணுறாரு அப்படின்னு தெரியல. ஏன்னா கள நிலவரம் என்ன அப்படிங்கிறது ஜெயபெருமாளுக்கு நல்லா தெரியும், அதிமுக வேட்பாளருக்கு. அவர் தெரிஞ்ச பிறகு அவர் எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் சொல்ல முடியும். சொல்லிட்டாரு, அப்போ நான் ஜெயிக்க முடியாது, இப்போ எல்லாமே அங்கே பலாப்பழத்துக்கு போயிடுச்சு, நான் ஒன்றும் செய்ய முடியாது பூ அப்படின்ட்டார் போல இருக்குது. என்ன பண்ணுறது, பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் கமெண்ட்டை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.